புதன் கிரகம் சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு தனித்துவமான கோள். புதன் சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கோள். இதனால் அதன் மேற்பரப்பு வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். பகல் நேரத்தில் சுமார் 450 டிகிரி செல்சியஸ் வரையும், இரவு நேரத்தில் -180 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை மாறுபடும். சிறிய அளவு. புதன் ஒரு சிறிய கோள். இது பூமி மற்றும் செவ்வாய் கோள்களை விட சிறியது. நிலவு இல்லை. புதனுக்கு எந்த நிலவும் இல்லை. அதிக அடர்த்தி. புதன் மற்ற கோள்களை விட அதிக அடர்த்தி கொண்டது. இதற்கு காரணம் அதன் பெரிய இரும்பு உள்ளகம். மெல்லிய வளிமண்டலம். புதனுக்கு மெல்லிய வளிமண்டலம் உள்ளது. இது சூரிய காற்றிலிருந்து கோளை பாதுகாக்க போதுமானதாக இல்லை. பள்ளங்கள் நிறைந்த மேற்பரப்பு. புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் நிறைய பள்ளங்கள் உள்ளன. இவை விண்கற்கள் மற்றும் வால்மீன்கள் மோதியதால் ஏற்பட்டவை. விசித்திரமான சுழற்சி. புதன் தனது அச்சில் மிகவும் மெதுவாக சுழலும். இதன் காரணமாக ஒரு நாள் என்பது ஒரு வருடத்தை விட நீளமாக இருக்கும். புதன் கிரகத்தின் இந்த தனித்துவமான அம்சங்கள் அதை விஞ்ஞானிகளுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஆய்வுப் பொருளாக ஆக்குகின்றன. புதன் கிரகத்தை பற்றிய ஆராய்ச்சிகள் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. மேலும் அவை நமது அண்டத்தை பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியுள்ளன. முக்கிய கண்டுபிடிப்புகள். மெசஞ்சர் விண்கலம். இது புதன் கிரகத்தை சுற்றி வந்த முதல் விண்கலம். இது புதன் கிரகத்தின் மேற்பரப்பு, அதன் காந்தப்புலம் மற்றும் அதன் உள் அமைப்பு பற்றிய பல முக்கிய தகவல்களை வழங்கியது. பெப்பி கொலம்போ விண்கலம். இது ஐரோப்பிய மற்றும் ஜப்பானிய விண்வெளி நிறுவனங்களின் கூட்டு முயற்சியாகும். இது புதன் கிரகத்தின் மேற்பரப்பு, அதன் காந்தப்புலம் மற்றும் அதன் உள் அமைப்பு பற்றிய கூடுதல் தகவல்களை சேகரிக்கும். தற்போதைய ஆராய்ச்சி. தற்போது பெப்பி கொலம்போ விண்கலம் புதன் கிரகத்தை சுற்றி வருகிறது. மேலும் அதன் மேற்பரப்பு மற்றும் அதன் வளிமண்டலத்தை பற்றிய விரிவான தகவல்களை சேகரித்து வருகிறது. இந்த தகவல்கள் புதன் கிரகத்தின் உருவாக்கம் மற்றும் பரிணாம வளர்ச்சியைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவும். எதிர்கால ஆராய்ச்சி. எதிர்காலத்தில் புதன் கிரகத்திற்கு மேலும் பல விண்கலங்களை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விண்கலங்கள் புதன் கிரகத்தின் மேற்பரப்பு, அதன் உள் அமைப்பு மற்றும் அதன் வளிமண்டலம் பற்றிய இன்னும் விரிவான தகவல்களை சேகரிக்கும். இந்த தகவல்கள் புதன் கிரகத்தை பற்றி நமது புரிதலை மேலும் மேம்படுத்த உதவும். ஆராய்ச்சியின் முக்கியத்துவம். புதன் கிரகத்தை பற்றிய ஆராய்ச்சி நமது அண்டத்தை பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த ஆராய்ச்சி சூரிய குடும்பத்தின் உருவாக்கம் மற்றும் பரிணாம வளர்ச்சியைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவும். மேலும் புதன் கிரகத்தில் காணப்படும் தனித்துவமான அம்சங்கள் நமது சொந்த கிரகமான பூமியைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவும். புதன் கிரகம் சூரியனுக்கு மிக அருகிலுள்ள கோள் என்றாலும் பல மர்மங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. அவற்றில் சில: 1. பெரிய இரும்பு உள்ளகம். புதன் கிரகத்தின் அளவுடன் ஒப்பிடும்போது அதன் உள்ளகம் அசாதாரணமாக பெரியதாக உள்ளது. இது ஏன் இப்படி இருக்கிறது என்பது மர்மமாக உள்ளது. 2. காந்தப்புலம். புதன் கிரகத்திற்கு ஒரு காந்தப்புலம் உள்ளது. ஆனால் அது பூமியின் காந்தப்புலத்தை விட மிகவும் பலவீனமானது. இந்த காந்தப்புலம் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது என்பது முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. 3. குளிர்ந்த பகுதிகள். புதன் கிரகத்தின் மேற்பரப்பு மிகவும் வெப்பமாக இருந்தாலும் சில பகுதிகளில் நிரந்தரமாக நிழலாக உள்ளன.
அங்கு பனிக்கட்டி படிந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. 4. சுருங்கிய மேற்பரப்பு. புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் பல பெரிய பள்ளங்கள் மற்றும் மலைத்தொடர்கள் உள்ளன. இது கோள் சுருங்கியதால் ஏற்பட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த சுருக்கம் ஏன் ஏற்பட்டது என்பது மர்மமாக உள்ளது. 5. மெல்லிய வளிமண்டலம். புதன் கிரகத்திற்கு மிகவும் மெல்லிய வளிமண்டலம் உள்ளது. இது சூரிய காற்றிலிருந்து கோளை பாதுகாக்க போதுமானதாக இல்லை. இந்த வளிமண்டலம் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்பது மர்மமாக உள்ளது. புதன் கிரகத்தின் இந்த மர்மங்களை ஆராய்வதற்காக பல விண்கலங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அவற்றின் மூலம் பெறப்பட்ட தகவல்கள் விஞ்ஞானிகளுக்கு புதன் கிரகத்தைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவியுள்ளன. எனினும் பல மர்மங்கள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. எதிர்கால ஆய்வுகள் மூலம் புதன் கிரகத்தின் மர்மங்கள் விலகலாம் என்று நம்பப்படுகிறது. புதன் கிரகத்தில் தண்ணீர் இருக்கிறதா என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதற்கு பதில் இல்லை என்பதுதான். புதன் கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள். இதனால் அதன் மேற்பரப்பு வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். பகல் நேரத்தில் சுமார் 450 டிகிரி செல்சியஸ் வரையும், இரவு நேரத்தில் -180 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை மாறுபடும். இந்த எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ் காரணமாக திரவ நீர் புதன் கிரகத்தில் இருக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் சில விஞ்ஞானிகள் புதன் கிரகத்தின் துருவப் பகுதிகளில் தண்ணீர் பனிக்கட்டியாக இருக்கலாம் என்று கருதுகின்றனர். இந்த பகுதிகள் சூரிய ஒளியை நேரடியாக பெறாததால் வெப்பநிலை குறைவாக இருக்கலாம். ஆனால் இதற்கான உறுதியான ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. புதன் கிரகத்தில் தண்ணீர் இருந்தால் அது அங்கு உயிரினங்கள் வாழ சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கும். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் புதன் கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகக் குறைவு. புதன் கிரகத்தைப் பற்றி மேலும் பல மர்மங்கள் உள்ளன. அவற்றை ஆராய்வதன் மூலம் புதன் கிரகத்தைப் பற்றிய நமது புரிதலை மேம்படுத்த முடியும். புதன் கிரகத்தில் காற்று இல்லை. ஏனெனில் புதன் கிரகத்தின் ஈர்ப்பு விசை மிகவும் குறைவாக இருப்பதால் அதன் வளிமண்டலம் விண்வெளியில் சிதறிவிட்டது. இதனால் புதன் கிரகத்தில் சுவாசிக்கக்கூடிய காற்று இல்லை. புதன் கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஏன்? எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ். புதன் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள். இதனால் அதன் மேற்பரப்பு வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும். பகல் நேரத்தில் சுமார் 450 டிகிரி செல்சியஸ் வரையும், இரவு நேரத்தில் -180 டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை மாறுபடும். இந்த எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸ் காரணமாக திரவ நீர் புதன் கிரகத்தில் இருக்க வாய்ப்பில்லை. நீர்தான் உயிரினங்களின் அடிப்படை ஆதாரம். மெல்லிய வளிமண்டலம். புதனுக்கு மிக மெல்லிய வளிமண்டலம் உள்ளது. இது சூரிய காற்றிலிருந்து கோளை பாதுகாக்க போதுமானதாக இல்லை. மேலும் இந்த வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் இல்லை. இது உயிரினங்கள் சுவாசிக்க அவசியம். கதிர்வீச்சு. சூரியனுக்கு அருகில் இருப்பதால் புதன் அதிக கதிர்வீச்சுக்கு ஆளாகிறது. இது உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த காரணங்களால் புதன் கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. இருப்பினும் விஞ்ஞானிகள் தொடர்ந்து புதன் கிரகத்தைப் பற்றி ஆராய்ந்து வருகின்றனர். ஒருவேளை எதிர்காலத்தில் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் புதன் கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பது தெரியவரலாம்.